Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் இது. என்னென்னா, ரீசெண்டாக தான் ஒரு ஹீரோயின் வந்து சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சன் டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக ஓடிட்டுருக்க ஒரு சீரியல் தான் இலக்கியா. அந்த சீரியல்லேருந்து ஒரு ஹீரோயின் வந்து விலகுனாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பிந்து. இப்போ கரண்ட்டாக ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டுருக்க இன்னும் ஒரு சீரியல்லேருந்து ஹீரோ வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காரு. அதோட அஃபிஷியல் அப்டேட்டை வந்து அவரே அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து கொடுத்துருக்காரு. என்ன சீரியல் அப்படின்றத பிக்கை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், நம்ம மலர் சீரியல்லேருந்து அக்னி நடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, மலர் சீரியலில் ஹீரோ ஹீரோவா அவர் வந்து இப்போ சீரியலை விட்டு விலகியிருக்காரு. அதுக்கான ரீசனையுமே அவரே வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காரு. டியர் ஆல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு வந்து ஒரு இன்ஜுரி வந்து நடந்திருக்கு. கண்டினியூஸாக அவர் அதிலேருந்து ரெக்கவர் ஆகிறதுக்காக கன்சிடர் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் வந்து இந்த ப்ராஜெக்ட்லேருந்து அவர் வந்து ரிலீவிங் ஆகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எல்லாருமே சேர்ந்து தான் இந்த டெசிஷன் வந்து எடுத்திருக்காங்க, டீம் சைட் பேசி. சன் டிவிக்கும் விஷன் டைமுக்கும் வியூவர்ஸ்க்கும் எல்லா சப்போர்ட்டர்ஸ்க்கும் ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லியிருக்காரு, உங்களோட சப்போர்ட்டை எப்பயும் போல் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக்டர் வந்து சீக்கிரமாகவே ரீப்ளேஸ்மெண்ட் ஆவாங்க, நல்லதே நடக்கும், thank you அப்படின்னு முடிச்சிருக்காரு. உண்மையிலேயே ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம்தான். செம்பருத்தி சீரியலுக்கு அப்புறம் ஒரு மாசான ஒரு கம்பேக்காக மலர் சீரியலில் வந்து இவர் கொடுத்தது ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுலேயும் மலர் அர்ஜுன் இவங்களோட காம்போ வந்து ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தவிர்க்கவே முடியாமல் ஹீரோ வந்து சீரியலை விட்டு விலகுற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாருமே ஏற்றுக்கிற மாதிரியும் ஒரு ரீசனாக தான் இருக்குது. வே தவிர்க்கவே முடியாது இல்லையா, இன்ஜுரி ஆயிருக்கு அப்படின்னும் போது அதிலேருந்து அவர் வந்து குணமடைஞ்சு வெளியில் வர்றதுக்காக தான் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் ஒரு சில டைமில் நடக்க தான் செய்யும். இவரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இப்போ யார் வரப்போகிறா அப்படிங்கிறத பற்றி தெரியலை. அப்டேட் கிடைச்ச உடனே கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மலர் சீரியலில் அர்ஜுன் கேரக்டர் இவரை வந்து நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.